அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் முடிவதற்குள், அதாவது இந்த மீதமுள்ள தை மாதம் அதிரவிட போகும் மீதமுள்ள தை மாதத்தில் என்னென்ன அற்புதங்கள்லாம் நிகழவிருக்குது, அதாவது பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள மீனராசிக்காரர்களுக்கு என்னென்ன அற்புதங்கள் மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுதுன்றதை இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீன ராசி, அதாவது மீன ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள். அதாவது இந்த மூணு நட்சத்திரத்தை கொண்டது தான் இந்த மீன ராசி மண்டலம். பூரட்டாதி நட்சத்திரம் இது குரு பகவானுடைய நட்சத்திரம். மீன ராசியுமே குருவினுடைய அதிபதி தான். மீன ராசிக்கு அதிபதியுமே குரு பகவான் தான். அந்த மீன ராசி வீட்டில் தான் இந்த குருவினுடைய நட்சத்திரமும், உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம், அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம் புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் இந்த மீன ராசி மண்டலம். இந்த மீன ராசி மண்டலமானது குரு பகவானுடைய வீடு. குரு பகவான் மீனராசிக்கு அதிபதி யார்? குரு பகவான் தான். இனி இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த அதிரவிட போகும் மீதமுள்ள தை மாதத்தில் என்னென்ன அற்புதங்கள்லாம் நிகழப்போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் மீதமுள்ள தை மாதத்தில் கிரக நிலைகளை பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானத்தில் சஞ்சாரம். இது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு நிச்சயம் தரக்கூடியதாக அமையும். அடுத்ததாக உங்களுடைய நாலாம் இடமான மீனராசிக்காரர்களுக்கு நாலாம் இடமான மிதுனத்தில் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம். அதாவது சுகபோக ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம். குடும்பத்தில் நிச்சயமாக நல்ல ஒற்றுமை, அதாவது இதுவரை சண்டை சச்சரவுகள் இருந்து வந்த குடும்பத்தில் நிச்சயமாக இனிமேல் அந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி மனஸ்தாபங்கள் மன வருத்தங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒற்றுமையும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் நிச்சயமாக நிகழும். அடுத்ததாக மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் இட அதிபதி, அதாவது சூரிய பகவான், ருண ரோக சத்துஸ்தானத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் மீனராசிக்கு பதினோராம் இடம், அதாவது லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் இந்த தை மாதம் முழுவதுமே. மேலும் அந்த சூரிய பகவானுடன் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானுடன் புதன், அதாவது கல்விக்கும் ஞானத்துக்கும் அதிபதியான புத பகவான், உங்கள் ராசியில் உள்ள ரேவதி நட்சத்திரமும் புதன் புதன் பகவானுக்கு உரிய ஒரு நட்சத்திரம்தான். இந்த புதனும் சூரியனுடன் இணைந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது உங்களுக்கு நல்லதோ, உங்களுடைய குழந்தைகள் கல்வியில் நல்ல சிறந்து விளங்குவதற்கும், கல்வியில் ஏதாவது தடை தாமதங்கள் இருந்தால் அதெல்லாம் நீங்குவதற்கு, மேலும் பள்ளியில் படிக்கிற மாணவர்களாக இருந்தாலோ கல்லூரி மாணவர்களோ அல்லது உயர்கல்வி படிக்க படிப்பில் இருக்கவங்களுக்கு இது ஒரு அற்புதமான நாள். அதாவது இந்த தை மாதம் இந்த சூரியனுடன் சேர்ந்து புதன் பகவானும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது நிச்சயமாக கல்வியில் நீங்கள் சிறந்து விளங்குறதுக்கு ஒரு நல்ல அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். மீனராசிக்காரர்களுக்கு அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான், ஏழரை சனி காலகட்டம், அதாவது விரய சனி காலகட்டம். இந்த தை மாதத்தை பொறுத்தவரை கிரக நிலைய நிலைகளை பொறுத்தவரையில் நீங்கள் ஏழரை சனி காலத்தை நினைச்சு நீங்கள் எந்த ஒரு கவலையும் வருத்தப்பட வேண்டிய அவசியமும் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானும் புதனுடன் இணைந்து நிச்சயமாக உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தொழில் வியாபாரம் அதிலெல்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும், குழந்தைகள் கல்வியில் நல்ல வளர்ச்சி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல சகோதர வழியில் ஒரு நல்ல அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக தான் இந்த தை மாதம் முழுவதுமே மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். மேலும் ராசியில் உள்ள ராகு பகவான், ஏழில் உள்ள கேது பகவான், இந்த ராசியில் உள்ள ராகு பகவான் நிச்சயமாக இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழிலில் உள்ள தடைகளை நீக்கி நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இந்த தை மாதம் அமையும். மேலும் ஏழாம் இடத்துல உள்ள கேது பகவானால் இதுவரை உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கள், அதாவது வாழ்க்கை துணைக்கு ஏதாவது உடல் சம்பந்தமான ஏதாவது நோய்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த தை மாதம். இந்த தை மாதம் முடிவதற்குள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம், அதாவது இந்த ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் இந்த தை மாதத்தை பொறுத்தவரை மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல அனுகூலங்களும் நல்ல முன்னேற்றமும் நல்ல ஏற்றமும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக தான் இந்த தை மாதம் நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக சுக்கிர பகவான் உங்கள் ராசியில தான் உச்சம் அடைவார். அந் அப்படிப்பட்ட அந்த சுக்கிர பகவான் மீன ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது தை மாதம் பதினைந்தாம் தேதி மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீன ராசியில உச்சம் அடையக்கூடிய சுக்கிர பகவானால நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இது ஏழரை சனி காலமாக இருந்தாலும் நிச்சயமாக சுக்கிர பகவானால் நல்ல ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம், நல்ல வசதியான நல்ல குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு, பொன் பொருள் சேரக்கூடிய அமைப்பு, நல்ல வண்டி வாகனங்கள் உங்களுக்கு பிடித்த மாதிரியான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் நிச்சயமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியினால கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நடக்கும். மீனராசியில் உச்சமடையக்கூடிய இந்த சுக்கிர பகவான் சுமார் நூற்றி பத்து நாட்களுக்கு மீனராசியிலே இருந்து அவர் உச்ச பலன்களை நிச்சயமாக தருவார். எனவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலம், அதாவது இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானால் நல்ல ஒரு உங்களுக்கு சுகபோக வாழ்வு என்பது கட்டாயமாக அமையும். மீனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடான சுக்கிர பகவானுடைய வீட்டில் அமர்ந்து இருப்பதும், அந்த சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்சமடைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது மிக சிறப்பான அற்புதமான பலன்களை எல்லாம் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையும். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு நாலாம் இடமான மிதுனத்தில் உள்ள அந்த செவ்வாய் பகவான் மீனராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய இந்த அமைப்பினால் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமையும், தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமும், அதாவது நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு தொழிலில் லாபமும் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக ஏற்படும். மேலும் மீனராசிக்காரர்கள் தொழில் சம்பந்தமாகவோ அல்லது படிப்பு, உயர்கல்வி இதற்காக வெளிநாடு வெளியூர்களில் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்த மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக குரு பகவான் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த அமைப்பினால் அவர்கள் குடும்பத்துடன் கூடிய சீக்கிரமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் தொழில் வியாபாரத்திலிருந்து வந்த பிரச்சனை, பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை இது அனைத்தும் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த மீதமுள்ள தை மாதம். மேலும் பதினோராம் இடத்துல உள்ள சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கையில் காசு பணம் இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை மாறி நல்ல காசு பணம் புரளக்கூடிய ஒரு அமைப்பு. மேலும் இதுவரை இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மன சங்கடங்கள் அனைத்தும் தீர்வதோடு மட்டுமல்லாமல் குழந்தைகள் கல்வியில் நல்ல சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக அமையக்கூடிய ஒரு அனுகூலமான நாள் தான் இந்த மீதம் உள்ள தை மாதம். மீனராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல உள்ள சூரிய பகவானுடன் புதனும் இந்த மீதமுள்ள தை மாதத்தில் இணைந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது ஒரு மிக சிறப்பான அமைப்பு. இதனால் உங்களுடைய குழந்தைகள் மற்றும் இல்லை அல்லது மீனராசிக்காரர்கள் நீங்களே ஏதாவது பள்ளி படிப்போ கல்லூரி படிப்போ அல்லது உயர்கல்வி படிப்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்கள் கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக தான் இந்த மீதமுள்ள தை மாதம் அமைகிறது. இந்த தை மாதத்தை பொறுத்தவரை கிரகநிலைகள் சிறப்பாக இருந்த போதிலும் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த தை மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான நாட்களை நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்தி உங்களுக்கு அனுகூலமற்ற நாட்களையும் நல்ல அனுகூலமாக ஆக்கி கொள்வதற்கு இந்த நாட்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய இறை வழிபாடு என்பது உங்களை ஒரு மிக சிறப்பான நிலைக்கு நிச்சயமாக எடுத்து செல்லும். அது மட்டுமல்லாமல் ஏழரை சனியினுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் மீன் மீண்டு வருவதற்கு நிச்சயமாக இந்த இறை வழிபாடு உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக அமையும். இந்த தை மாதம், அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் நாள் தை அமாவாசை அன்றைய தினத்தில் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் தவறாமல் முன்னோர் வழிபாடையும் குலதெய்வ வழிபாடையும் அவசியம் செய்யணும். முன்னோர் வழிபாடை செய்து அன்றைய தினம் சிறிது எள் கலந்த அன்னத்தை காகத்துக்கு வைத்துவிட்டு நீங்கள் அதன் பிறகு உணவருந்தணும். அதாவது உங்களுடைய முன்னோர்களுக்கு இதுவரை திதி தர்ப்பணம் செய்யாமல் இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த தை அமாவாசை தினத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த முன்னோர் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நிச்சயமாக தரக்கூடியதாக அமையும். மேலும் குலதெய்வ வழிபாட்டையும் நிச்சயம் நீங்கள் அவசியம் அன்றைய தினம், அதாவது தை அமாவாசை அன்றைய நாளில் மாலை வேளையில் உங்கள் வீட்டில் ஒரு விளக்கேற்றி குலதெய்வ வழிபாட்டை அவசியம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பிப்ரவரி நாலாம் தேதி ரத சப்தமி, அதாவது சூரிய ஜெயந்தி அன்றைய நாளில் அவசியம் சூரிய பகவானுக்கு அர்க்கியம் செய்து சூரிய நமஸ்காரம் பண்ணுவது, மீனராசிக்காரர்களுக்கு தினமுமே சூரிய வழிபாட்டை மேற்கொள்வது என்பது இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனையும் நல்ல அனுகூலத்தையும் தரக்கூடியதாக அமையும். அடுத்ததாக பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி தை பௌர்ணமி, அதாவது தைப்பூசம். இந்த நாளில் அவசியமாக மீனராசிக்காரர்கள் முருகனுடைய வழிபாட்டை மேற்கொள்றதுனால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த அந்த கடன் பிரச்சனைகள், கடன் சுமை என்பது நிச்சயமாக உங்களுக்கு காணாமல் போகக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நாட்களில் அவசியம் மீனராசிக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடிய இறை வழிபாடு என்பது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையும். அன்பு மீனராசி நேயர்களே, இந்த மீதமுள்ள தை மாதத்திற்கு உண்டான இந்த சிறப்பான பலன்களை நீங்கள் மட்டும் கேட்டு பயனடையாமல் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து, இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.